இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் AutoCAD-ல் வந்து Q D என்ற ஷார்ட்கட்டை பார்க்க போகிறோம். Quick dimension. இது வந்து ஸ்பீட்டை வந்து டைமென்ஷனை எட் எட் பண்ணுறது ட்ராயிங் ப்ராசஸ். இதில் வந்து AutoCAD-ல் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டுக்கு Q Dன்னு டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் Q D type பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கமாண்ட் வரும். என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு செலக்ட் பண்ணுங்கள். எது எது தேவையோ டைமென்ஷன் குயிக்காக இதை செலக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இதையும் செலக்ட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு ரைட் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எந்த பொசிஷன், இந்த டிரெக்ஷன் தேவையா அல்லது இந்த டிரெக்ஷன் தேவைன்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு என்டர் பண்ணீங்கன்னா ஓகே. இன்னொரு தரம் பார்ப்போம். கியூடின்னு டைப் பண்ணுங்கள், என்டர், இதை கிளிக் பண்ணுங்கள். தேவையானது எனக்கு அடுத்தது எங்களை டிரெக்ஷன் தேவையோ ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மீண்டும் ஒரு முறை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஓகே. இப்படிதான் வந்து AutoCAD-ல் வந்து குயிக் டைமென்ஷனு வந்து எட் பண்ணுறது. இது வந்து ட்ராவிங் ப்ராசஸில் வந்து ஸ்பீட்டாக வந்து எட் பண்ணுறதுக்கு உதவும். ரெண்டு விதமாக செய்யலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தட். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அப்ஜெக்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கியூடின்னு டைப் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக அது குயிக் டைமென்ஷன் வந்து எட் பண்ணப்படும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் AutoCAD-ல் குயிக் டைமென்ஷன், அதில் ஷார்ட்கட் வந்து Q D I M. Next வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.